அனைத்து இடங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதிலும் மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேர் தாலுக்கால் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இரநூத்தி ஐம்பது அடியில் அமைஞ்சிருக்குது இது வந்து ஒரு பஸ்வூட் சைட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் புத்திரமேர்த்தாளுக்காங்க ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குதுங்க மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வேது இது வந்து ஒரு ஏக்கரு இந்த விலை பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க இதில் வந்து ஒரு ஆறு சதுரம் வீடு இருக்குது இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வேது இந்த கார் சண்டை நமக்கு நல்ல லாங்காக தான் இருக்குது ஒரு அருமையான சைட்டு யூஸ் பண்ணிவிடாதீங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குது நான் சைட்டுக்குள்ளே போகிறேன் சைட்டு காமிக்குதான் அதுக்கப்புறம் நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டேங்க இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு தாங்க ஃபுல் பவுனி கட்டணும் இதான் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது தென்னை மரம் வந்து ஒரு ஐம்பது மரம் இருக்குது மாமரம் ஒரு ஐம்பது மரம் இதுதான் வந்து ஒரு வீடு இதில் வந்து முருங்க மரம் வந்து ஒரு ரெண்டு மரம் இருக்குது இதில் வந்து கொய்யா மரம் வந்து ஒரு ஐந்து மரம் இருக்குது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க ஐம்பது தென்னை மரம் இருக்குது ஐம்பது ஃபார்ம் இருக்குது சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டுருக்கு முன்னு வடி கோர் இருக்குதுங்க ஒரு அருமையான சைட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்துவத்தால் இருந்த இடம் பாருங்கள் இடம் ஸ்கொயராக தான் இருக்குது அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க எழுபத்தஞ்சி லட்சம் இருக்குது இதிலேயே வந்து ஒரு ஏக்கரை இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் இருக்கு ஒரு அருமையான சைட்டு இடம் வந்து நல்லாவே ஸ்கொயராக தான் இருக்குது இது வந்து ஒரு பல மரம் கிட்ட சைட்டு உள்ள வந்து ஒரு ஒரு மைனஸ் வந்து இந்த லைன் வந்து நம்ம சைட்டுக்கு தான் போகுது இது ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிட்டு இருக்கு வச்சிருப்பாங்க இது இந்த வீடு போய்ட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் பவுண்ட்ரி வீடை பாருங்க அருமையாக இருக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸு இடம் வந்து ஸ்கொயர் அப்புறம் இருக்குது உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு நேரடியாக கேட்டுறாங்க நேர்மையான முறையில் நான் எடுத்துக்கொண்டு நான் வீட்டுக்குள்ள வைக்கிறேன் இது வந்து ஒரு ஹால் இது இது ஒரு ஹால் இது ஒரு கிச்சன் இது கிச்சனு ஒரு பெட்ரூம் பெட்ரூம் இருக்கு

இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது அருமையான சைட்டு ஒரு ஏக்கர் இது நல்ல அருமையான ஃபார்ம் ஹவுஸு நமக்கு அந்த ஹெவி லைன் மட்டும்தான் மைனஸ் அது வந்து ஒரு ஓரமாக போகுதுங்க அது மட்டும்தான் நம்ம சைட்டை ஒட்டி ஓரமாக போகுது அருமையான சைட்டு மிஸ் பண்ணிட்டாதிங்க ஐம்பது மாமரம் இருக்குது ஐம்பது தென்னை மரம் இருக்குது தேக்கு மரம் வந்து ஒரு ஐம்பது மரம் இருக்குது நெல்லி மரம் வந்து ஒரு அஞ்சு இருக்குது செம்மரம் வந்து ஒரு பத்து மரம் இருக்குது மகக்கனி ஒரு பத்து மரம் இது ஒரு அருமையான சைட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேடு தாருக்கு எழுபத்தஞ்சி லட்ச ரூபாங்க எழுபத்தஞ்சி லட்ச ரூபாய் இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது எனக்கு கால் பண்ணுங்கள் என கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் கூட்டிருந்தா ஓனரில் பேசிக்கலாம் மொத்தம் ஒரு ஏக்கருங்க இந்த ஃபார்ம் ஹவுஸு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாங்க இது இறுதியான விலையெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நம்ம சைட்டில் வந்து உத்தரமேடு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும் சென்னை கிலாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க அருமையான சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க காஞ்சிபுரம் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும் இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க எல்லாம் காய்ப்பு மருந்தாங்க உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அனுப்பிச்சுக்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் தான் நாங்கள் வைத்து தருங்க ஆறு சாதனை வீடு ஐம்பது தென்னை மரம் ஐம்பது மாமரம் பத்து கனி பத்து செம்மரம் ஐம்பது தேக்கு மரம் அருமையான சைட்டு முருங்கை மரம் எல்லா மரமும் வச்சுருக்காங்க எல்லாம் காய்ப்பு மரம் தான் எனக்கு கால் பண்ணுங்கள் என்னை கூட்டு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தால் ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க ஒரு ஏக்கரு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்ங்க ஒரு வீடு ஆறு சதுர வீடு வாட்ச்மேன் தங்கத்துக்கு ஒரு ரூமு பாத்ரூமு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிட்டாதீங்க வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்